வணக்கம், எப்படி இருக்கீங்க? ஒரு இடத்துக்கு வந்தேன், அப்போ ஒரு சரக்கு பார்த்தேன். இதோட ரேட்டு பாருங்கள். இருங்க, அப்படியே ஃப்ரண்ட் கேமராவில் காமி. ஹாங்காங் டாலரு முப்பத்தெட்டாயிரம் டாலர் போட்டிருக்காங்க. இது முப்பதாயிரம், இது பதினாறாயிரத்தி எட்நூறு. இந்த சரக்கு யாரும் சாப்பிட்ருந்தீங்கன்னா இது என்ன அப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆ முப்பத்தெட்டாயிரம் டாலர்னால் பார்த்துக்குங்க, நம்ம ஊர் காசுக்கு நாலு லட்ச ரூபா வருது. இதில் என்ன அப்படி இருக்குன்னு தெரியலை. இந்த இங்கே ஒரு சரக்கு அதே ரேட்டில் இருக்குது. தெரிஞ்சவங்க சொல்லுங்கள் கண்டிப்பாக. ம் நாலு லட்ச ரூபாய்க்கு சரக்கு வாங்கி அடிக்கணுமா? கொஞ்ச நேரத்தில் யூரின் போயிடும். அதை பற்றி தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். இது ஹாங்காங்கில் தான் இருக்குது இந்த கடை. அப்படி வாங்குறதா இருந்தால் நீங்கள் வரலாம், இங்கே தான் வரணும். இந்த கடை தான். சரக்கு தாங்க வச்சுருக்காங்க, எல்லாம் சைனீஸ் சரக்கு எல்லாம் இங்கே வந்து எல்லா இடத்துலையும் வச்சுருப்பாங்க. அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெர்மிஷன் உண்டு. நிறைய சரக்கு இருக்குது, வந்தீங்கன்னா வாங்கலாம். இல்லை, அந்த முப்பத்தெட்டாயிரம் டாலர் நம்ம ஊருக்கு இந்த மூணு நாலு லட்ச ரூபாய் பக்கமாக வருதுங்க. அந்த சரக்கை பற்றி யாரும் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.